சங்ககிரியில் மூதாட்டிகளிடமிருந்து 10 பவுன் நகையை பறித்துச் சென்ற பிரபல கொள்ளையர்கள் இருவர் கைது. சங்ககிரியில் அடுத்தடுத்து மூதாட்டிகளிடமிருந்து 10 பவுன் நகையை பறித்துச் சென்ற பிரபல கொள்ளையர்கள் இருவரை போலீசார் நேற்று கைது செய்தனர். சங்ககிரி அருகே கஸ்தூரிப்பட்டி கிராமம் கவுண்டர் தெருவைச் சேர்ந்தவர் ராஜமுத்துவின் மனைவி கமலம். இவர் திருச்செங்கோடு சாலையில் ரெயின்போ காலனி என்கின்ற பகுதியில் டீ கடை வைத்து தொழில் செய்து வருகிறார். இவர் கடந்த 19ஆம் தேதி வீட்டிலிருந்து டீ கடைக்கு செல்வதற்காக செட்டிப்பட்டியிலிருந்து கஸ்தூரிப்பட்டி செல்லும் ரோட்டில் நடந்து வந்து கொண்டிருந்துள்ளார். அப்போது அவருக்கு பின்னால் இருந்து இருசக்கர வாகனத்தில் வந்த இரண்டு அடையாளம் தெரியாத நபர்கள் கமலம் கழுத்தில் இருந்த 6 பவுன் செயினை பறித்துக் கொண்டு நிற்காமல் சென்றுவிட்டனர். இதுகுறித்து கமலம் சங்ககிரி போலீஸ் ஸ்டேஷனில் புகார் அளித்துள்ளார். அதேபோல் சேலம் மாவட்டம் சங்ககிரி அருகே நாகிச்செட்டிப்பட்டி மாரியம்மன் கோவில் தெருவைச் சேர்ந்தவர் ஜெயலட்சுமி. இவர் கடந்த 8ஆம் தேதி மாலை 6:30 மணிக்கு வீட்டின் முன்பு நின்று கொண்டிருந்துள்ளார். அப்போது இருசக்கர வாகனத்தில் வந்த அடையாளம் தெரியாத இரண்டு மர்ம நபர்கள் ஜெயலட்சுமியின் கழுத்தில் அணிந்திருந்த 4 பவுன் எடையுள்ள தங்கச் செயினை பறித்துக் கொண்டு தப்பிச் சென்று விட்டனர். இதுகுறித்து சங்ககிரி போலீஸ் ஸ்டேஷனில் ஜெயலட்சுமி புகார் அளித்துள்ளார். இச்சம்பவங்கள் குறித்து சங்ககிரி போலீஸ் இன்ஸ்பெக்டர் ரஜினி வழக்கு பதிவு செய்து தீரன் சின்னமலை நினைவு சின்னம் அருகே வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது RS பக்கமிருந்து இருசக்கர வாகனத்தில் வந்தவர்கள் போலீசாரை கண்டதும் திரும்பி வந்த வழியே செல்ல முயன்றனர். அப்போது அவர்களை போலீசார் பிடித்து விசாரித்ததில் அவர்கள் விலாசங்களை மாறி மாறி கூறியதாலும் இருசக்கர வாகனத்தில் பின்னால் உள்ள நம்பர் பிளேட்டில் கடைசி எண் அளித்திருந்ததாலும் போலீசார் சந்தேகத்தின் பெயரில் துருவி துருவி விசாரித்தனர். விசாரணையில் சேலம் மாவட்டம் கெங்கவல்லி தாலுகா கட்டம்பூரைச் சேர்ந்த தங்கவேல் மற்றும் திருப்பூர் மாவட்டம் பாரப்பாளையம் மணல் தோட்டம் பகுதியைச் சேர்ந்தவர் ஜோதிபாஸ் என்பதும் தெரியவந்தது. மேலும் கஸ்தூரிப்பட்டியில் கமலத்திடமிருந்த 6 பவுன் செயின் மற்றும் நாகிச்செட்டிப்பட்டியில் ஜெயலட்சுமியிடம் 4 பவுன் செயின் பறித்ததையும் போலீசாரிடம் ஒப்புக்கொண்டனர். இருவரையும் கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து ரூபாய் 80,000 ரொக்கம், 6 பவுன் தங்க கட்டி மற்றும் இருசக்கர வாகனம் ஆகியவற்றை பறிமுதல் செய்து இருவரையும் சங்ககிரி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சேலம் மத்திய சிறையில் அடைத்தனர். இந்த இரு கொள்ளையர்கள் மீது திருப்பூர் மற்றும் ஆத்தூர் போலீஸ் ஸ்டேஷனில் பல்வேறு திருட்டு வழக்குகள் உள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.